ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாகிஸ்தான் அணி வேஸ்ட்டுங்க. அவங்க எத்தனை வருஷம் ஆனாலும் திருந்த மாட்டாங்க. இந்திய அணியை பார்த்து அவங்க கற்றுக்கணும் கிரிக்கெட்னா எப்படி விளையாடணும்னு சொல்லிட்டு. இன்னும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணி வளருது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க அப்படின்னு சொல்லிட்டு, பாகிஸ்தான் அணி பார்த்தீங்கன்னா சாம்பியன் டிராஃபிக்கு அப்புறம் நியூசிலாந்துக்கு போயிட்டு முதல் டி டுவெண்ட்டி ஒரு படு தோல்வி அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லாங்க. வெறும் தொண்ணூற்றி ஒரு ரனுக்கெல்லாம் ஆல் அவுட் ஆயிருக்காரு, தோல்வி அடைஞ்சிருக்காங்க பாகிஸ்தான் அணி. அது குறித்து சில பல காரணங்களை கூறியிருக்காரு முன்னாள் பாகிஸ்தான் நட்சத்திர வீரர்னு சொல்லாங்க Afridi. பார்த்தீங்கன்னா சில பல கருத்துக்கள் ஓப்பனாக பேசியிருக்காரு, காரணம் கூறியிருக்காரு. அவர் என்ன பேசினார், எது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, சாம்பியன் ட்ராஃபிலாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து சென்றிருக்காங்க டி டுவெண்ட்டி விளையாடுறதுக்கு. அஞ்சு டி டுவெண்ட்டி, முதல் டி டுவெண்ட்டியாக ஜெயிப்பாங்கன்னு பார்த்தா தொண்ணூற்றி ஒரு ரன்னுக்கெல்லாம் ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அந்த அளவுக்கு அங்கே நியூசிலாந்து போலிங் போகிறாங்கன்னு கேட்குற அளவுக்கு செமையான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஜேமிசன்லாம் சூப்பராக போட்டாருங்க. ஆனால் பாகிஸ்தான் இன்னும் திருந்தலை மாமா, அந்த மாதிரி சொல்கிற மாதிரி இன்னும் அவங்க திருந்துறங்களே. சாம்பியன் ட்ராஃபியில் ஒரு போட்டி கூட ஜெயிக்கலை. அட்லீஸ்ட் டி டுவெண்ட்டிலேயாச்சும் ஜெயிப்பாங்க பார்த்தா அது ஜெயிக்கல. Afridi என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தான் அணி கடைசி வரைக்கும் திருந்தவே மாட்டாங்க, அவங்க இன்னும் நீங்கள் நிறைய அவங்களோட கேம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி போனால் பாகிஸ்தானோட கிரிக்கெட் வாய்க்கு கிட்டத்தட்ட அழிஞ்சிடும் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா பாபர் அசாம் பாபர் அசாம் அவர் ஒருத்தரை மட்டும் நம்புறீங்க, அவர் ஒன்றுமே பண்ண மாட்டார். முகமது ரிஸ்வானை சேர்த்து தான் சொல்கிறேன். அதனால் இந்திய அணியை பார்த்து கற்றுக்குங்க. இந்திய அணியில் ஒருத்தர் போனால் ஒருத்தர் பிளேயர் ரொம்பவே சூப்பராக இருக்காங்க. மூன்று விதமான ஃபார்மேட்டுக்கும் விதவிதமான பிளேயர் வச்சுட்ருக்காங்க. ஓடிஐயாக இருக்கட்டும், டி டுவெண்ட்டியாக இருக்கட்டும், டெஸ்ட்டாக இருக்கட்டும், மூன்று விதமான ஃபார்மேட்டுக்கு நல்ல பிளேயர் செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் நான் ஐபிஎல் சொல்லுவேன் சொல்லுவேன். அதனால் இந்திய அணியை பார்த்து பாகிஸ்தான் கற்றுக்கினா மட்டும்தான் திருந்த முடியும் நான் ஒன்றா சொல்கிறேன். பாகிஸ்தானோட கிரிக்கெட் வாழ்க்கை எனக்கு பயமாக இருக்குங்க நினச்சா அப்படின்னு சொல்லிட்டு Afridi பார்த்தீங்கன்னா மனம் உடைந்து பேசியிருக்காருன்னு சொல்லலாம், கொஞ்சம் கோவத்துடன் பேசியிருக்காருன்னே சொல்லலாங்க. அவர் சொல்கிறது கரெக்டுங்க. ஏன்னா இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஒரு ஐபிஎல் மூலிமா நல்ல பிளேயர்லாம் வராங்க, எல்லாம் ஓகே தான். பட் அவங்க வந்து ஸ்டாண்டர்டாக இருக்காங்க, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு குழப்பம் இல்லாமல் இருக்காங்க. கேப்டனா கேப்டன் இவங்க தான் சொல்லிட்டு. பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா நினச்சி நினச்சி கேப்டனை மாற்றுறாங்க, நினச்சி நினச்சி பிளேயர்களை மாற்றுறாங்க. அந்த மாதிரி இருந்தால் எப்படி? யாருன்னா ஒருத்தரே போடணும், ஒருத்தர் ஆடினா மட்டும்தான் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியும். ஆள்கால் இந்த ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு இன்னொருத்தர் கேப்டனாக இருக்கார், அப்புறம் பார்த்தா இன்னொருத்தர் கேப்டனாக இருக்கார், மாறி மாறி போட்டுட்ருக்காங்க. ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்குது. நியூசிலாந்து அணி ஒரு மோசமான ஒரு ரெக்கார்ட் பதி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லாங்க. பாகிஸ்தான் நியூசிலாந்து அன்றைக்கி ஆப்போசிட்டாக தொண்ணூற்றி ரெண்டுக்கெல்லாம் ஆல் அவுட்டா அப்படின்னு நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுதான் அவங்களோட டி டுவெண்ட்டி லோயஸ்ட்டு ஸ்கோரே சொல்லலாம் பாகிஸ்தானோடது. அதனால் கண்டிப்பாக பார்க்கலாங்க. Afridi நிறைய கோவப்பட்டிருக்காரு. அவரும் முகமது ரிஸ்வானு அவரும் ஒரு டீமில் இடம் பெறல, பாபர் அசாம் இடம் பெறல, இவங்க ரெண்டு பேரும் ஏன் டீமில் எடுக்கலன்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. முன்னாள் பாகிஸ்தான் வீரர் மிஸ்பா கூட கேட்டார், ஏன் பாபர் அசாம் எடுக்கலன்னு சொல்லிட்டு. பாபர் அசாம் வாய்ப்பு கொடுத்து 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 ஓஞ்சி போச்சுங்க. எங்கெங்க அவர் ஆடவே மாட்டுறாரு. அதனால் கண்டிப்பாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், பாகிஸ்தான் அணியோட இவ்வளோ பெரிய பின்னடைவுக்கு என்ன காரணம், Afridi பேசுறது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.